ஓம் சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, நீ ஏன் என்னிடம் பேசும் போதெல்லாம் உன்னையும் அறியாமல் அழுகின்றாய்? என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்களில் கண்ணீர் வருகிறது. நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையையும் நான் அறிவேன். நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி இந்த மாதத்தில் உனக்கு கிடைக்கும். உன் பேச்சில் கவனம் தேவை. வீண் பயம் கொள்ளாமல் இரு. உன் பலம் உனக்கே தெரியாமல் இருந்தது, இனி தெரிய ஆரம்பிக்கும். என் பிள்ளை, உனக்கா பலமின்றி போகும்? விரைவில் நீ உன் பலத்தை வெளிப்படுத்துவாய். நீ யாரென்பதை உலகம் அறியும். அன்பு பிள்ளையே, உன்னைப் போல் ஒரு உயிரை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவரைப் போல் வாழ நினைக்கிறாய்? இது நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கை. யார் உன்னை நல்லவர் என்று சொன்னாலும் அவர்கள் பேச்சை கேட்காதே. யார் உன்னை குறை சொல்கிறார்களோ அவர்கள் சொல்வதை கேள். அதுவே உன்னை செதுக்கும், உனக்கு உத்வேகம் அளிக்கும், வெற்றியை தரும். பிள்ளையே, கடந்த வாரங்களில் கவலையில் மூழ்கி போனாய். எந்த ஒரு வேலையை செய்ய நினைத்தும் செய்ய முடியாமல் மனதில் கவலைகள் வாட்டிக் கொண்டு இருந்தன அல்லவா? அவை இந்த வாரத்தில் மாறும். என் பிள்ளை உற்சாகமாக இருப்பதை பார்க்கவே நான் விரும்புகிறேன். நீ உற்சாகமாக இருக்கும்போது புதிய படைப்புகளை உன் திறமையால் வெளிப்படுத்துகிறாய். புது புது முயற்சிகள் செய்கின்றாய். கவலைகள் சூழ்வதற்கு நீ அனுமதித்து அனுமதித்து இப்போது உன்னால் எதையும் செய்ய முடியாமல் இருக்கிறாய். மீண்டும் கவலைகளை எறிந்துவிட்டு உனக்கு பிடித்த வேலைகளை உற்சாகமாக செய். நீ இருக்கும் இடத்தில் சிறிய சிறிய மாற்றங்களை செய்து அந்த இடத்தை நேர்மறையாக வைத்துக்கொள்ள முயற்சி செய். சோம்பலை குறைத்துக்கொள். அன்பு குழந்தையே, நீ செய்ய நினைக்கும் ஒன்று இங்கு பலரும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதில் இறங்கினால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் இறங்கி வெற்றி கண்டுவிடுகின்றனர். நிறைய யோசித்து குழம்புவதை விட செயலில் இறங்குவது நல்லது. நீ வாய்ப்பு இழந்து இருக்கலாம், ஆனால் உலகம் உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டு இருக்கும். எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும்? உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும். அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
பிள்ளையே, உன்னை வெறுத்து ஒதுக்கிய கண்களை வேடிக்கை பார்க்க வைக்கப் போகிறேன். தனித்து நிற்கிறாய் என்று பல பேர் உன்னை கூடி பேசினார்கள் அல்லவா? நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாய் நிற்கிறாய். அதற்கு நான் தானே காவல். நீ பத்தோடு பதினொன்றாக நிற்பதைவிட நீ தனித்து இருப்பதினால்தான் உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான பாதையை என்னால் காண்பிக்க முடிந்தது. அதிலே உன் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் எப்பொழுதுமே உனது அப்பாவாக, காவலனாக, உனது நண்பனாக, உன்னை தோள் தட்டிக் கொடுத்து உன்னை வழி நெடுகிலும் அழைத்து கொண்டு வருகிறேன். இதை நீ உணர்ந்த இருப்பாய் என்று நான் நம்புகிறேன்.
பிள்ளையே, கடந்தவை கசப்பான நினைவுகள் என்றால் அவற்றை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. அவை உனக்கு பாடமாகத்தான் வந்தது, தண்டனையாக அல்ல. அந்த அனுபவத்தை மனதில் வைத்து வேதனைப்படாதே. அது உன்னை வலிமையாக்குவதற்காக நான் அனுமதித்த ஒன்றே. இனி பார்வையை பின்னால் அல்ல, முன்னால் திருப்பு. புதிய முயற்சியை தொடங்கு. அந்த முயற்சியின் முதல் அடியிலேயே என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். பழைய காயங்களை நினைவில் வைத்தால் புதிய மலர்கள் மலராது. அதனால் மனதை சுத்தமாக்கி எழு. உனக்காக நான் புதிய பாதையை திறந்து வைத்திருக்கிறேன். பிள்ளையே, நீ எத்தனையோ கவலைகளை சுமந்து நாள்தோறும் போராடிக் கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் அழுது துடிக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த கவலைகள் போகவே போகவில்லை. உன் துக்கம் தொண்டையில் நின்று உன்னை மூச்சு முட்டச் செய்கிறது.
அடுத்த அடி எடுத்து செல்ல முடியாமல் நீ தடுமாறுகிறாய். என் பிள்ளையே, இந்த வேதனையை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதும் ஏன் கொடுத்தார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அவர்கள் உன் கர்மத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதனால் கவலைப்படாதே. நீ அழுது தீர்த்தபின் உனக்குள் பிறக்கும் அந்த தைரியமே உன் அப்பா முருகன். நான் எப்போதும் உன்னுடன் உனக்காகவே என்றும் இருக்கிறேன் பிள்ளையே. பிள்ளையே, எதையும் எளிதில் நம்பாதே. ஒரு கதைக்கு எப்போதும் மூன்று பக்கங்கள் இருக்கும். உனது பார்வை, பிறரின் பார்வை மற்றும் உண்மையான நிலை. நீ கேட்கும் வார்த்தைகள் அனைத்தும் உண்மை அல்ல. ஏனெனில் மனிதர்கள் தங்கள் வலி, ஆசை, பயம், சுயநலம் போன்றவற்றை கலந்து சொல்வார்கள். ஆனால் உண்மை மட்டும் தூய்மையானது. அது வெளிப்பட காத்திருக்கிறது. ஆகவே சாந்தமாய் இரு, விரைந்து முடிவெடுக்காதே. உள்ளுணர்வை கேள், நியாயத்தை உணர்ந்து செயல்படு. நான் உனக்கு துணை நின்று உண்மையை வெளிப்படுத்துவேன். பிள்ளையே, உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் அடங்கியுள்ளது என்பதை புரிந்துகொள். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறுவதை மட்டும் கவனத்தில் வை. உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றைச் செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதைச் செய்து முடிக்கும் வழிகளைக் கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படுமே தவிர முட்கள் இல்லை. ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படிச் செய்தால் 60 வருட வாழ்க்கையை உன்னால் 20 வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம் என்பதை புரிந்து செயல்படு. என் பிள்ளைகள் அனைவருமே புத்திசாலிகள்தான், அது எனக்கு தெரியும். பிள்ளையே, இந்த உலகம் பெரும்பாலும் காசு பணத்தின் மேல்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. பணம் இல்லாமல் உண்மையை பேசினாலும் சிலரின் காதுகளில் அது ஒலிக்காமல் போகும். ஆனால் நினைவில் கொள், உண்மை ஒருபோதும் அழியாது. அது தாமதமாகினாலும் வெளிப்படும். பணம் தற்காலிகம், உண்மை நிரந்தரம். நீ பேசும் உண்மை என் பார்வையில் எப்போதும் மதிப்பும் பலனும் தரும். பிறர் கவனிக்கவில்லை என்றாலும் உன் உண்மை என் கையில் சேமித்து வைக்கப்படுகிறது. காலம் வந்ததும் அதற்குரிய எடையாக கௌரவம், நட்பலன் உனக்கு வந்து சேரும். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன் எப்போதும் எங்கும் உனக்கு துணையாக. பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது. நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி. நீ செய்வதற்காக பிறந்த காரியங்களை நீ நிச்சயம் செய்யப்போகிறாய். நீ இன்று எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. பிள்ளையே, நடக்க வேண்டியது சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையுடன் இரு, நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் நின்றபின் என் ஆட்டத்தை உன்னை வைத்து ஆரம்பிப்பேன். அவர் அவர் கர்மவினையை அவரே தீர்ப்பர். கலங்காதிரு, உன்னை காக்க உன் அப்பன் முருகன் இருக்கிறேன் என்பதை என்றும் மறவாதே. என் பிள்ளையே, இதுவரை இருந்த கடன்கள் குறையும். இனி எதையும் கடன் பெற்று செய்ய முயற்சிக்காதே.
வருமானத்தில் இருந்த தடை விலகும். நிதானமாக சிந்தித்து செயலாற்று. எதிலும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதே. சொந்த வீடு கனவு நனவாக கூடிய வாய்ப்பு வரும். வழக்கமாக சொல்லும் அறிவுரைதான், அளவாக பேசு. என் அறிவுரைகளை நீ ஓரளவுக்கு புரிந்து கொண்டு நடப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்வின் மிகக் கடுமையான சிக்கல்கள் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் குறைவதை காண்பாய். முருகன் அருளால் எனக்குள் நேர்மறை எண்ணங்கள் நிறைகின்றன என்று பதிவிடு. எண்ணங்களில் ஒரு தெளிவு கிடைப்பதை காண்பாய். பிள்ளையே, வாழ்க்கை எப்போதும் நீ எதிர்பார்க்கும் வடிவில் வராது. ஆனால் உன் உள்ளம் நம்பிக்கையுடனும் உன் முயற்சியுடனும் இருக்குமிடத்தில் நீ அதை மாற்ற முடியும். வீழ்ச்சிகளால் சோர்வடைவதற்கு பதிலாக உன் முயற்சியில் நிலைத்திரு. நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன் கைகளில் உள்ளது. முயற்சியே உன் விதியை எழுதும். ஆகையால் உன் முயற்சிதான் உன் வாழ்வில் வெளிச்சத்தை உருவாக்கும் தீபம். நீ முயற்சி செய், நான் உன்னுடன் இருந்து உன் பாதையை ஒளிரச் செய்யப் போகிறேன். பிள்ளையே, உன் வேதனையை உன் தனிமையை நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒரு நல்ல செய்தியோடு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். உன் நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்து கொண்டு செல்கிறாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராதது போல் இருக்கின்றனர். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். எங்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடி. எந்த விஷயத்திலும் பதற்றமடையாதே. எதை தொடங்கும் போதும் எனக்கு அர்ப்பணித்து மனதில் நினைத்து தொடங்கு. சுப செய்திகள் இந்த வாரம் வரும். பிள்ளையே, எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசீர்வாதத்தால் அவனுக்கு கிடைக்கும்.
பிள்ளையே, பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு கொண்டு வந்துவிடுவேன். உன்னை இந்த முருகன் கைவிடமாட்டேன் என்ற நம்பிக்கையோடு ஓம் முருகா என்று சொல்.
பிள்ளையே, பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். அப்பொழுதும் நீ மலை என உயர்ந்து நிற்பாய். அவர்கள் உன்னிடம் கைகட்டி நிற்பார்கள். உன்னை உயர்த்தி காட்டுவேன், நீயும் வாழ்ந்து காட்டுவாய். என் பிள்ளையே, உன் கஷ்டத்திலிருந்து விடிவு காலத்தை நான் இப்போது தரப்போகின்றேன். உனக்கென்று நிச்சயம் நல்ல செய்தி விரைவில் வரப்போகின்றது. நீ எதற்குமே கலங்காதே. உன் பிரச்சனைகளை சரி செய்து உன்னை மகிழ்வுடன் வாழ வைப்பேன். என்னையே நம்பும் உன்னை நிச்சயமாக கைவிடமாட்டேன்.
ஓம் சரவணபவாய நமஹ.